Kanagavarshini astrology channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். திருமண சுப முகூர்த்த நேரம் அப்படிங்கிற அமைப்பில் பார்க்கும் பொழுது இப்பொழுது நிறைய கேள்விகள் வருது. அதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரமோ அல்லது பிறந்த கிழமையோ பிறந்த மாதமோ வரக்கூடிய நாட்களில் அந்த டைமில் மேரேஜ் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஜாதக நோட்டு எழுதியிருப்பாங்க. ஜாதகம் கணிக்கப்பட்டு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ம வாரம் அப்படிங்கிறது பிறந்த கிழமை, அப்புறம் ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம திதி, அப்போ ஜென்ம மாதம், தமிழ் மாதம் இல்லைங்களா? இப்போ இந்த மாதங்களில் இந்த நாட்களில் இந்த திதிகளில் சுப நிகழ்ச்சிகள் இந்த ஜாதகருக்கு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதியிருக்கும். ஆனால் அந்த குறிப்புகள் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எந்த அளவுக்கு அது உபயோகப்படும் உபயோகப்படாதுன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அது உபயோகப்படாத ஒரு சூழ்நிலை தான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு இல்லை. திருமணம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ரெண்டு ஜாதகர்கள் அதில் இன்வால்வ் ஆகுறாங்க. ரெண்டாவது, ஜென்ம திதி, ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம வாரம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஜாதகர் வந்து மூத்த மகனாகவோ மகளாகவோ வீட்டில் இருக்கும் பொழுதுதான் அவங்களுக்கு இந்த ஜென்ம வாரம், ஜென்ம திதி போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக அப்ளிகபிள் ஆகும். இதுவே அவர் வந்து ரெண்டாவது வாரிசு மூணாவது வாரிசா இருந்தால் அது பெரிய அளவில் நம்ம ஒரி பண்ண வேண்டியதில்லை. அந்த அமைப்புல ரெண்டு பேர்த்துக்குமே ஜென்ம வாரம், ஜென்ம திதி, ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம மாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம ஒரு அற்புதமான ஒரு நாள் எடுக்கணும் அப்படிங்கிறது எடுக்க முடியும். ஆனா ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். அப்போ ரேரா கிடைக்கும் அப்படின்னா பொறுமையா இருக்கணும். இப்போ ஜாதகர்களாகட்டும், ஜாதகர்களுடைய மணமகன் மணமகளுடைய அப்பா அம்மாவாகட்டும், ரிலேட்டிவ் ஆகட்டும், அவங்க எல்லாமே என்ன கேட்குறாங்கன்னா, பொதுவாக திருமண முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது எனக்கு வந்து இன்ன தேதியிலிருந்து இன்ன தேதிக்குள்ளே எடுத்து கொடுங்க, அப்போதான் வந்து என் பையனுக்கு பொண்ணுக்கெல்லாம் லீவ் கிடைக்குது, அவங்க வந்து அப்போதான் லீவு போட முடியும். அப்புறம் வந்து சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து திருமணம் செஞ்சுட்டு திருப்பி அங்கே போகிறதுக்கு டிக்கெட், ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட மாதங்கள் தான் அவங்களுக்கு லீவு கிடைக்கும். அந்த டைமில் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த டைமில் மாதம் நல்லா இருக்கணும். இப்போ ஆவணி மாதம்னா பெட்டராக இருக்கும், வைகாசி மாதம்னா பெட்டராக இருக்கும், கார்த்திகை ஐப்பசி மாதங்கள்ல அவ்வளோவா திருப்தியான ஒரு முகூர்த்த நாட்கள் எடுப்பது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஸோ அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது அவங்க கேட்குற மாதங்கள் ஒரு சுமாரான ஒரு சுபமுகூர்த்த மாதமாக வந்துருச்சுன்னா அவங்க கேட்குற டேட்டில் எடுத்து கொடுக்கணும்னா நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஸோ அந்த அமைப்பில் ஜென்ம திதி, ஜென்ம வாரம், ஜென்ம நட்சத்திரம், இதில் அதாவது ஈவன் ஜென்ம மாதம் கூட எடுத்துக்கலாம். இந்த அமைப்பில் வந்து திருமணம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வருது. இதில் பார்த்தீங்கன்னா விதிவிலக்கு அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குது ஜோதிட சாஸ்திரத்தில். இப்போ அந்த அமைப்பில் இந்த ஜென்ம வாரம், ஜென்ம திதி, ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம மாதம் இந்த கன்ஸ்டைன் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அந்த ஜாதகர் வந்து அவங்க வீட்டில் மூத்த மகனாகவோ மகளாகவோ இருந்தால் இது அப்ளிகபிள் ஆகும். மற்றபடி இந்த ஒரு கன்ஸ்ட்ரைண்ட் வந்து எல்லாத்துக்குமே அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக மணமகளுக்கு அந்த நாள் உன்னத சுப நாளாகவும், ஒரு மணமகனுக்கு ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அந்த நாள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் தாராளமாக எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேருமே வந்து மூத்த மகன் மூத்த மகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், ரெண்டு பேருமே வந்து இளைய மகன் இளைய மகளாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஜென்ம வாரம், ஜென்ம திதி, ஜென்ம மாதம் இந்த விஷயத்தை பற்றி பெருசாக ஒரி பண்ண வேண்டாம். அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது மணமக்களுக்கு அந்த முகூர்த்த தேதி என்னைக்கு பார்த்தீங்கன்னா தாராபலம், சந்திரபலம், லக்ன பலம், அப்புறம் 7ஆம் இடம் 8ஆம் இடம் இதன் அதிபதிகள் ஒருவருக்கொருவர் பெரிய சஷ்டாஷ்டகம் இல்லாத ஒரு அமைப்பில் இருக்கிறது. லக்னாதிபதி அதாவது முகூர்த்த லக்னாதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி சஷ்டாஷ்டகம் இல்லாமல் இருப்பது, அப்புறம் பஞ்சக பலம், இந்த மாதிரியான அமைப்புகளை பார்த்து ஒரு சுப முகூர்த்தம் எடுக்கும் பொழுது அவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இதுல வந்து அந்த ஜென்ம வாரம், ஜென்ம திதி இதை பத்தி பெருசா ஒரி பண்ண வேண்டியதில்லை. இது மூத்த ஒரு மணமகனோ மணமகளோ யாராவது ஒருத்தர் மூத்தவராக இருக்கும் பட்சத்துல அதை அவாய்ட் பண்றது ஒரு நல்ல அமைப்பு. மற்றபடி பெரிதாக இந்த ஜென்ம வாரம், ஜென்ம திதி, சுபகாரியங்கள், திருமணம் போன்றவை முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு விதியை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா யாருக்குமே சரியான ஒரு முகூர்த்தம் அமையாது என்பதே ஒரு நிதர்சனமான உண்மை.